அன்பான உள்ளங்களுக்கு அழகான இனிய மார்கழி கடைசி நாள் இன்னைக்கு. மார்கழி 29ஆம் நாள் போகி பண்டிகை. இன்னைக்கு திருவாதிரை கூட, திருவாதிரை விரதம். இன்னைக்கு பொங்கலுக்கான வேலைகள் எல்லாமே நமக்கு நேற்றே முடிச்சுட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி திருவாதிரை விரதம் ஃபுல்லாக இருக்க போகிறோம். நானும் இன்றைக்கி என் பொண்ணும் விரதம் இருக்கா. அரிசி ஆகாரம் பார்த்திங்கன்னா சாப்பிடாம ஒரு நேரம் மட்டும் கோதுமை இல்லாட்டி ராகியில் ஏதாவது களி செஞ்சு சாப்பிட்ணும் இன்றைக்கி, அவ்வளோதான். அப்புறம் நாளைக்கு தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி சின்னதாக தான் போட்டிருக்கேன். ஈவினிங்கே பொங்கல் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இல்லையா, அதனால் சின்னதாக தான் போட்டிருக்கேன். சிம்பிள் கோலம் டுடே. எல்லாருமே போகி நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற தீய எண்ணங்கள், தீய குணங்களையும் இன்னையோட போட்டு எரிச்சிட்டு நாளையிலேருந்து ஒரு புது மனுஷனாக பிறப்போம். தை மகளை வரவேற்க எல்லாம் ரெடி ஆகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள், போகி வாழ்த்துக்கள். இந்த மார்கழி மாதம் முழுதுமே பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போய் நல்லபடியாக நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிட்டோம். எல்லா வருஷமுமே இதை வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு